ஐயையோ உப்புமாவான்னு யாரும் பயந்து ஓடாத அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு உப்புமா ரெசிபி தான் நீங்கள் சொல்ல போகிறேன். பேனில் ஒரு கப் ரவையை போட்டு நல்லா சூடாக்கிக்கோங்க. அது கலர் மாறக்கூடாது, பார்த்தா சூடாக இருக்கணும். அது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கீ இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. லாஸ்ட் முடிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டான உப்புமா உங்களுக்கு கிடைக்கும். எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒன்றே முக்கால் கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க விடுங்க. கிண்டிக்கிட்டே ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நல்லா கிளறினதுக்கு அப்புறமா சமமாக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சாஃப்டான சூப்பரான ரவை உப்புமா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.